அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் கன்மலை, எங்கள் கோட்டை, எங்கள் இரட்சகர், எங்கள் தேவன், நாங்கள் நம்பி இருக்கிற துருகம், எங்கள் கேடகம், எங்களுடைய இரட்சணிய கொம்பு, எங்கள் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறீர். ஆண்டவரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்க ஒவ்வொருவரையும் உம்முடைய பலத்தால் இடைக்கட்டி எங்களுடைய வழிகளை செவையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்க தியானிக்கிற அந்த வேத பகுதியை ஆசீர்வதித்து தாங்க, எங்களோடு பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா 8வது அதிகாரம் 21வது வசனம். பதிவிருந்தவர்கள் பட்டணத்தை பிடித்ததையும் பட்டணத்தின் புகை எழும்புகிறதையும் யோசுவாவும் இஸ்ரவேலரும் பார்த்தபோது திருப்பி கொண்டு ஆயியின் மனுஷரை முறியடித்தார்கள். இப்ப ஆயி பட்டணத்து மக்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் ஒளிஞ்சிருந்தாங்க. முன்னாடி யோசுவா தலைமையின் கீழே ஒரு படை வந்துச்சு. அவங்க வந்துட்டு முறியடித்து ஓடுற மாதிரி ஓடுனாங்க. ஆயி பட்டணத்து ஜனங்கள் ஃபுல்லா வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்த உடனே இந்த ஒளிஞ்சிருந்த மக்கள் அந்த பட்டணத்தை தீக்கிரையாக்கி அழித்து போட்டாங்க. இப்ப திரும்பி பாக்குறாங்க, பின்னாடி பட்டணம் எரியுது, ஒரே புகை காடா இருக்கு. அதே நேரத்துல யோசுவாவும் அவரோடு கூட இருந்த படையும் திரும்பி வந்து ஆயி பட்டணத்தை மனுஷரை முறியடித்தாங்க. பட்டணத்தில் இருந்தவர்களும் அவர்களுக்கு எதிர்பட்டதினால் சிலர் இப்புறத்திலும் சிலர் அப்புறத்திலும் இருந்த இஸ்ரவேலின் நடுவே அகப்பட்டு கொண்டார்கள். முன்பக்கம் போனா அங்க ஒரு கூட்டம் இஸ்ரவேலர், பின்பக்கம் போனா இங்க ஒரு கூட்டம் இஸ்ரவேலர், நடுவுல இவங்க மாட்டிக்கிட்டாங்க ஆயி பட்டணத்தார். ஆகையால் அவர்களில் ஒருவரும் தப்பி மீந்திராதபடிக்கு அவர்களை வெட்டி போட்டு ஆயியின் ராஜாவை உயிரோடு பிடித்து யோசுவாவின் இடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆயி பட்டணத்தார் முழுமையா அழிக்கப்பட்டாங்க. ராஜா மட்டும் கொண்டு வந்து யோசுவா கிட்ட விடுறாங்க. இஸ்ரவேலர் வனாந்திர வெளியிலே தாங்கள் துரத்தின ஆயியின் குடிகளை எல்லாம் வெட்டி தீர்ந்த போது அவர்கள் அனைவரும் நாசமாகும் மட்டும் பட்டய கருக்கினால் விழுந்து இறந்த போதும் இஸ்ரவேலர் எல்லாரும் ஆயிக்கு திரும்பி அந்த பட்டய கருக்கினால் சங்கரித்தார்கள். ஒருத்தர் விடாம அத்தனை பேரையும் அழித்து போட்டாங்க. அந்நாளில் ஆணும் பெண்ணுமாக ஆயியின் மனுஷர் எல்லாரும் 12,000 பேர் விழுந்தார்கள். அந்த நாள்ல ஆயி பட்டணத்துல அழிவை சந்தித்தவங்க மொத்தம் 12,000 பேர்.
ஆயின் குடிகள் எல்லாம் சங்கரித்து தீரு மட்டும் யோசுவா ஈட்டியை நீட்டிக் கொண்டிருந்த தன் கையை மடக்கவில்லை. 19வது வசனத்துல பார்த்தோம், யோசுவா 18வது வசனத்துல ஆண்டவர் யோசுவாவை பார்த்து, உன் கையில இருக்க ஈட்டிய ஆயிக்கு நேரா நீட்டு, அதை நான் உன் கையில் ஒப்பு கொடுப்பேன்னு சொன்னாரு. அந்த வார்த்தை நிறைவேறும்படியா தன்னோட கைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க ஜெயிக்கிற வரைக்கும் தன்னோட கைய மடக்காம நீட்டி இருந்தார், கையில இருந்த ஈட்டிய. கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்ட வார்த்தையின்படி மிருக ஜீவனையும் அந்த பட்டணத்தின் கொள்ளையையும் மாத்திரம் இஸ்ரவேலர் எடுத்துக்கொண்டார்கள். 8வது அதிகாரம் 2வது வசனத்துல அந்த கொள்ளையிட்ட பொருட்களையும் மிருக ஜீவன்களையும் உங்களுக்கு கொள்ளையாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு ஆண்டவர் அவங்க கூட பேசியிருந்தாங்க. அந்த வார்த்தையின்படி அவங்க அந்த நாள்ல அந்த கொள்ளையையும் அந்த அவங்க மிருக ஜீவனையும் எடுத்துக்கொண்டார்கள். யோசுவா ஆயியை சுட்டெரித்து அதை இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி என்றென்றைக்கும் பாழாய் கிடக்கும் மண்மேடாக்கி ஆயியின் ராஜாவை ஒரு மரத்திலே தூக்கி போடுவித்து சாயங்காலம் மட்டும் அதிலே தொங்க விட்டான். ஆயி ராஜாவையும் தூக்கி போட்டு சபிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையான அந்த தூக்குல தொங்க விட்டு அப்புறம் சாயங்காலத்துல அவனை இறக்குனாங்க. சூரியன் அஸ்தமித்த பின்பு யோசுவா அவன் உடலை மரத்தை விட்டு இறக்க சொன்னான். மரத்துல இருந்து அந்த செத்து போன அந்த உடலை இறக்க சொல்றான், ஆயி ராஜாவோட உடலை அந்த பட்டண வாசலில போட்டு இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை அதன் மேல் குவித்தார்கள். கல்லு குவியலா குவிச்சு ஒரு அடையாளம் மாதிரி அந்த ஆயி ராஜா மேல மூடி வச்சு அப்படியே வச்சுட்டாங்க. அப்பொழுது யோசுவா கர்த்தரின் தாசனாகிய மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிட்டபடியும் மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியும் ஏபால் பர்வதத்தில் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு இருப்பாயுதம் படாத முழு கற்களாலே ஒரு பலிபீடம் கட்டினார். இது உபாகமம் 27வது அதிகாரம் 1-5 வரைக்கும் உள்ள வசனத்துல மோசே மூலம் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களோடு பேசுறாங்க. நீங்க யோர்தானை கடக்கும்போது ஒரு கடந்த நாள்ல ஒரு பெரிய கல்லை நட்டு அதை சாந்து பூசி பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்துக்குள்ள பிரவேசிக்கும் போது அந்த கல்லுல நியாயப்பிரமாணத்தை எழுதணும். யோர்தானை கடந்த பிறகு அந்த கல்லை ஏபால் மலையில நாட்டி அதை சாந்து பூசி இருப்பு ஆயுதம் படாத கற்களால ஒரு பலிபீடம் கட்டு. அந்த பலிபீடத்தை முழு கற்களால கட்டி அதுல தகன பலியும் சமாதான பலியையும் இடணும் அப்படின்றதெல்லாம் மோசே மூலம் சொல்லப்பட்டிருக்கு உபாகமம் 27வது அதிகாரத்துல. அப்படியே அத யோசுவா சொன்னபடியே இங்க நிறைவேற்றாங்க. சர்வாங்க தகன பலியை செலுத்தி சமாதான பலிகளை இட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக மோசே எழுதியிருந்த நியாயப்பிரமாணத்தை அவன் அங்கே கற்களில் பேர்த்தெழுதினான். கல்லுல அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துல உள்ள நியாயப்பிரமாணத்தை அப்படி எழுதுறான். இதெல்லாம் மோசே மூலம் சொல்லப்பட்ட வார்த்தைகள். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தரின் தாசனாகிய மோசே முதலில் கட்டளையிட்டிருந்தபடி இஸ்ரவேலர் எல்லாரும் அவர்களுடைய மூப்பரும் அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் அந்நியர்களும் இஸ்ரவேலில் பிறந்தவர்களும் கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரான ஆசாரியருக்கு முன்பாக பெட்டிக்கு இருபுறத்திலும் பாதி பேர் கெரிசீம் மலைக்கும் எதிர்ப்புறமாகவும் பாதி பேர் ஏபால் மலைக்கு எதிர்ப்புறமாகவும் நின்றார்கள். இதுவும் அப்படியே மோசேனால சொல்லப்பட்டிருக்கு. உபாகமம் 27வது அதிகாரம் 12, 13 ஆகிய வசனத்துல, நீங்கள் யோர்தானை கடந்த பின்பு ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி கெரிசீம் மலையில் சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், யோசேப்பு, பென்யமீன் என்னும் கோத்திரங்கள் நிற்க வேண்டும். சாபம் கூறப்படும் பொருட்டு ஏபால் மலையில் ரூபன், காத்து, ஆசேர், செபுலோன், தான், நப்தலி கோத்திரங்கள் நிற்க வேண்டும். அதே மாதிரி ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஏபால் மலையிலையும் கெரிசீம் மலையில பாதி பேரும் ரெண்டு பக்கமாக நின்னாங்க. அதற்கு பின்பு அவன் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தில் சொல்லிய ஆசீர்வாதமும் சாபமுமாகிய சகல வார்த்தைகளையும் வாசித்தான். அந்த இதுல சொல்லப்பட்ட மாதிரி நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறபடி ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் சகல வார்த்தைகளையும் வாசித்தான். இது எங்க இருக்குன்னா உபாகமம் 28வது அதிகாரம் 1ல இருந்து 12 வரையும் ஆசீர்வாதமான வார்த்தைகளும், 13ல இருந்து 68 வரைக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாவிட்டா என்ன சாபம் கிடைக்கும் அப்படின்றத குறிச்சு சாப வார்த்தைகளும் அங்க எழுதப்பட்டிருக்கு. அந்த உபாகமம் 28 அதுல சொல்லியிருக்கிற ஆசீர்வாதமும் சாபமும் ஆகிய சகல வார்த்தைகளையும் வாசித்தான். மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றிலும் யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்குள் நடமாடி சஞ்சரித்த அந்நியர்களுக்கு முன்பாக ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தான். மோசே சொன்னபடியே அப்படியே யோசுவா இங்க நிறைவேற்றுகிறத பாக்குறோம். சபையில ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பிள்ளைகள், அந்நியரா இருந்தா அவங்களும் கேட்கும்படியா நியாய பிரமாணத்துல சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் ஆசீர்வாதத்தை மாத்திரம் இல்ல சாபத்தையும் வாசிச்சாங்க. அப்பதான் அவங்க ஜனங்கள் எச்சரிக்கைப்படுவாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்கு பிரியமா நடந்தா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாம எதிர்த்து நின்றா அதுல சொல்லப்பட்டிருக்கிற சாபங்கள் பழிக்கும் அப்படின்றத அறிந்து அவங்க கர்த்தருக்கு பயந்து வாழணுன்றதுக்காக ஒரு வார்த்தையும் விடாமல் எல்லா வார்த்தையும் யோசுவா இந்த ஜனங்களுக்கு வாசித்து காட்டினார் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, ஆயி பட்டணத்து மனிதர்கள் ஒருவர் விடாம அத்தனை பேரும் அழிக்கப்பட்டாங்க. அவங்கள 12,000 பேர் அந்த நாள்ல மரித்து போனாங்க. ஆயி ராஜாவை பிடிச்சு கொண்டு வந்து யோசுவாக்கு முன்னாடி வைத்தாங்க. இந்த முழு பட்டணம் அழியும் வரைக்கும் யோசுவா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு தன்னுடைய ஈட்டிய கை மடக்காம நீட்டி கொண்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வாசிச்சோம். அந்த பட்டணத்துல அந்த ராஜாவை மரத்துல தூக்கி போட்டாங்க. சாயங்காலத்துல அவனோட உடம்பை எடுத்து கற்களால ஒரு பெரிய குவியலை குவிச்சு வச்சாங்க. நியாயப்பிரமாண புஸ்தகத்துல சொல்லி இருக்கிற மாதிரி ஜனங்கள் எல்லாம் ஏபால் மலையிலையும் கெரிசீம் ஏபால் மலையில முதல்ல ஒரு பலிபீடம் கட்டினாங்க. அதுல சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் செலுத்தினாங்க. கற்கள்ல நியாயப்பிரமாணத்தை எழுதி வைத்தாங்க. ஆண்டவர் கட்டளையிட்டபடி நியாயப்பிரமாணத்துல சொல்லி இருக்கிறபடி பாதி பேர் கெரிசீம் மலையிலையும் பாதி பேர் ஏபால் மலையிலையும் நின்றாங்க. அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துல சொல்லி இருக்கிற ஆசீர்வாதங்களையும் சாபங்களையும் சகல வார்த்தைகளையும் யோசுவா அவங்களுக்கு வாசித்தாரு. மோசே கட்டளையிட்ட எல்லாத்தையும் யோசுவா செய்து முடித்தாரு. ஜனங்கள் ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள், அந்நியர் எல்லாருக்கும் முன்பாக ஒரு வார்த்தையும் விடாம எல்லா வார்த்தையும் வாசிக்கப்பட்டது அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். பிள்ளைகளும் கூட கேட்கும் வழியா அந்த வார்த்தைகள் வாசிக்கப்பட்டது. ஏன்னா பிள்ளைகள் அடுத்து வருகிற சந்ததி, அந்த பிள்ளைகளும் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்திருக்கும்படியா அவங்களுக்கும் வார்த்தைகள் வாசிக்கப்பட்டது அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்ததை இந்த நாள்ல நாங்க தியானித்தோம். அவங்களுக்கு எச்சரிப்பையா கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை முழுவதுமாய் வாசித்து அறிந்து கொண்டதை தியானித்தோம். நாங்களும் கூட உம்முடைய வேத சத்தியங்களை சரியாய் அறிந்து அவைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ கிருபை செய்யுங்க. ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளாய் நிலைத்திருந்து பலன் தர கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.